எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ போன தடவை நான் சொல்லியிருந்தேன், Vidaamuyarchiயோட ஃபைனல் ஷெடியூல் கண்டிப்பாக ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ இந்த தடவை இந்த விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உண்மையிலே செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்குங்க. ஏன்னா ஒரு படம் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து படத்தோட ஷூட்டிங் வந்து தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் கிட்டத்தட்ட வந்து ஒன்றே முக்கால் வருஷம் கழித்து படத்தோட ஃபைனல் ஷெடியூல் வந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து அஞ்சாறு மாதமாக தொடர்ந்து ஷூட்டிங் வந்து போய் இப்போ கடைசி கட்டத்தில் வந்து நிற்கிது. ஸோ உண்மையிலே வந்து இவ்வளோ ஸ்பீடா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. இதுக்கு முன்னாடி ஏன் இவ்வளோ ஸ்பீட் காட்டவே இல்லை அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வந்து அசால்ட்டாக வருது. பட் ஆனால் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சது தான், ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து இந்த படம் வந்து சந்திச்சிருக்குங்க. ஸோ தல அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தில் கமிட் ஆகிட்டாருன்னா அந்த படத்தோட ஒட்டுமொத்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு தான் அடுத்த படத்துக்கு ஜம்ப் ஆகப்பில். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே தலைகீழாக நடந்திருக்கு. ஆனால் ஒன்று, இந்த படத்தை இவர் வந்து கைவிடவே இல்லைங்க. ஆமாங்க, Vidaamuyarchi படத்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஒரு சில இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ண போகிறேன். அதை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர் மூவியாக கண்டிப்பாக இருக்கும் கோலிவுட் இண்டஸ்ட்ரியில். ஏன்னா அந்தளவுக்கு தான் வந்து கிறிஸ்டல் கிளியரில் படத்தோட மேக்கிங் லெவல் இருக்க போகுது. ஸோ இந்த படத்தை வந்து இவங்க இப்போ வந்து முடிக்க போகிறாங்க. ஸோ தல ajith பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஹைதராபாத்துக்கு கிளம்புறாங்க. ஸோ இன்னைக்கு மார்னிங் Vidaamuyarchiயோட ஸ்டன் யூனியன் ஒட்டுமொத்த டீமும் ஹைதராபாத்துக்கு கிளம்பிட்டாங்க. ரீச் ஆகிட்டதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ ஹைதராபாத்தில் தாங்க Vidaamuyarchi படத்தோட ஃபைனல் ஷெட்யூல் நடக்க போகுது. ஸோ இது கிட்டத்தட்ட வந்து கிளைமேக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கிளைமேக்ஸ் பர்சனில் Trisha, Thala Ajith, action king Arjun இவங்க சந்த சம்பந்தமான காட்சிகளை தான் ஷூட் பண்ண போகிறாங்களாம். ஸோ magizhtirumeni இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குஷியாக இருக்கிறதா ஒரு செய்தி வருது. ஏன்னா ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணி அந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஃபைனல் அவுட்புட்லாம் வந்து ஒட்டுமொத்த Vidaamuyarchi டீமும் பார்த்துட்டாங்க. ஸோ பார்த்த உடனே அவங்க எல்லாத்துக்குமே வந்து செம்ம செம்ம ஹாப்பி. ஏன்னா நினச்சதை விட பெட்டராக வந்து படத்தோட அவுட்புட் வந்திருக்கு. ஸோ வெறும் வெறும் எடிட்டிங்கு, விஎஃப்எக்ஸு இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் ரஸ்ட் காப்பியாக மட்டும்தான் பார்த்துருக்காங்க. ஸோ இந்த கடைசி கிளைமேக்ஸ் போர்ஷன் வந்து ஹைதராபாத்தில் கம்ப்ளீட்டாக முடியும். எத்தனை நாளில் முடியும் தெரியுமா? ஜஸ்ட் இருபது நாளில். இந்த இருபது நாளில் ஒட்டு மொத்தமாக Vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் முடிய போகுதுங்க. நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் கண்டிப்பாக நம்புங்க. ஏன்னா வந்து அலசி ஆராய்ஞ்சு தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து Vidaamuyarchiயோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் வந்து முடிய போகிற டேட்டும் வந்து கையில் கிடச்சிருக்குங்க. ஸோ ஆகஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீக்கில் சாரி செகண்ட் வீக்கில் இந்த படத்தோட ஷூட்டிங் கம்ப்ளீட்டாக முடியுங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் வந்து செகண்ட் வீக்கில் மேக்ஸிமம் வந்து படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சு ரெண்டு மூணு நாள் கழித்து ஒரு தரமான ஒரு அப்டேட்டை நாம் வந்து எதிர்பார்க்கலாம். அந்த அப்டேட்டில் இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுவாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. ஸோ வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாத்துக்குமே நல்லாவே நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த படம் வந்து ஒரு ஒரு த்ரில்லர் ஆக்ஷன் மூவி. ஸோ இந்த படத்தில் வந்து ஜஸ்ட் ஒரு ஆக்ஷன் ஃப்ளேவரில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒட்டு மொத்தமாக ஏ டு ஜெட் எல்லா தரப்பு ஆடியன்ஸும் பார்க்குற மாதிரி பக்கா கமர்ஷியலில் இந்த படம் வந்து ரெடி ஆகிருக்கு. ஸோ தல அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் வந்து டபுள் ஆக்ஷனில் வரலை. ஸோ ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இந்த படத்தில் வந்து மெயின் வில்லன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அர்ஜுன் தாஸ் இந்த படத்தில் வந்து இருக்கிறதா ஒரு செய்திகள் வருது, இன்னும் கன்ஃபார்ம் பண்ணப்படலை. மேபி இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ரிலீஸ் டேட்டோட ஒரு டீசர் ஒன்று வரும். அந்த டீசரில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும், பார்த்து அறிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த படத்தோட அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரை வந்து அனிருத் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஆரம்பிச்சிருக்காப்புல. ஸோ படத்தோட பாடல்கள் சம்மந்தமான மியூசிக்கும் ஆரம்பிச்சிட்டாப்புல. என்றைக்கு வேணாலும் எப்போ வேணாலும் படம் சம்மந்தமான ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த படத்தில் வந்து வழக்கம் போல் அனிருத்தோட பெப்பியான குத்துப்பாடல் இடம் பிடிக்கலை அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரிய வந்திருக்கு. அதுக்கு பதிலாக வந்து ஒரு கிளாஸ் மெலோடி இந்த படத்தில் கண்டிப்பாக இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட கதை வந்து கிட்டத்தட்ட நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொன்னது தான், எக்ஸாக்டாக வந்து அதே தான் திரும்பவும் நான் சொல்கிறேன். இந்த படம் முழுக்க முழுக்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சம்மந்தமான ஒரு கதை. ஸோ இந்த ட்ராமா உண்மையிலே வந்து செம்ம யூனிக்காக இருக்கும், செம்ம செம்ம ஸ்டைலிஷாக இருக்கும். ஸோ பக்காவாக கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. எனக்கும் அப்படி தான் தோணுது. போஸ்டர், அதாவது தேர்ட் போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ajith அப்புறம் வந்து trisha இவங்க ரெண்டு பேரும் வந்து பேராக இருந்திருந்தாங்க. அந்த போஸ்டரை உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கெமிஸ்ட்ரி வந்து உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. செம செம யூனிக்கான ஒரு கெமிஸ்ட்ரியில் தான் இந்த படம் ரெடி ஆகுது அப்படிங்கிறத நமக்கு வந்து புரிய வந்து புரிய வச்சிச்சு. ஸோ என்ன இருந்தால் அப்புறம் வந்து கிரீடம். ஸோ அப்புறம் வந்து ஜி, இந்த மூணு படத்தையும் விட இந்த படத்தில் இவங்களோட கெமிஸ்ட்ரி பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கிறிஸ்டல் கிளியரான ஒரு எமோஷ்னல் காட்சிகள் இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் ஓவர் டூ பண்ணுற அளவுக்கு எமோஷனல் காட்சி கிடையவே கிடையாது. ஜஸ்ட் வந்து ஒரு மைல்டான ஒரு எமோஷ்னல் ட்ராமா இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் தீயான அதிரிபுதிரியான ஆக்ஷன் காட்சிகள் இந்த படத்தில் அதிகமாகவே இருக்குது. ஸோ ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் வந்து உண்மையிலே வந்து வேற மாதிரி பண்ணியிருக்கிறதா ஒரு செய்திகள் வருதுங்க. நாம் நினச்சி பார்க்க முடியாத பல ஆக்ஷன் சீக்வன்ஸை இந்த படத்தில் நாம் வந்து பார்க்க போகிறோம். So Aarav, action king Arjun, Trisha, Regina Madhavan, அப்புறம் வந்து இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் உண்மையிலே வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் ஷூட்டிங் வந்து அஜர்பைஜானில் தான் எடுத்து முடிச்சிருக்காங்க. இருபது சதவீதம் ஷூட்டிங் தான் ஹைதராபாத்தில் இப்போ வந்து நடக்க போகுதுங்க. ஸோ இந்த படத்தோட டீசர் வந்து உண்மையிலே வந்து வெளில வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மளோட இந்த படத்தோட மேக்கிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது, மகிழ் திருமேனி சம்பவம் பண்ணுவார் vidaamuyarchiயில். ஸோ இந்த படத்தோட release date வந்து எப்போ என்னன்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரில. எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க கண்டிப்பாக வந்து தலை தீபாவளியாக இருக்கணும்னா. ஆனால் என்னோட ஒப்பீனியன் என்னென்னா தலை தீபாவளியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்புகள் இல்லை. மேபி அதிரிபுதிரியான ஏதாச்சும் ஒரு சம்பவம் மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் தலை தீபாவளியாக இருக்கும். அது இல்லைன்னா படம் கண்டிப்பாக வந்து நவம்பரில் தான் ரிலீஸ் ஆகும். ஸோ நவம்பரில் எந்த டேட்டில் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த படத்தோட கதை ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஃபேமிலி ஆடியன்ஸை செம்மையாக கவரும். ஸோ இந்த படத்தோட கதை வந்து ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த படத்தோட கதை என்ன கதை என்ன கதை என்னன்னு வந்து யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. பட் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க பிரேக் டவுன்னு ஒரு ஹாலிவுட் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வந்த படத்தோட கதையை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தோட கதையை மகிழ் திருமேனி உருவாக்கியிருக்கான்னு. பட் அதுதான் உண்மை. ஸோ பிரேக் டவுன் ஹாலிவுட் படம் பார்க்காதவங்க தயவு செஞ்சு அந்த படத்தை போய் பார்த்துருங்க. ஏன்னா அந்த படத்தோட மேக்கிங் லெவல் வேறு, இந்த படத்தோட மேக்கிங் லெவல் வேறு. பட் அந்த படத்தோட ஒன்லைனை மட்டும்தான் எடுத்து இந்த படத்தில் ஒரு ஸ்க்ரீன் பிளே மகிழ் திருமேனி அவர்கள் பண்ணியிருக்காப்புல. ஸோ படத்தோட கதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். இப்படி தான் வரும் அப்படின்னு நான் சொல்லலை, ஒருவேளை இப்படி இருந்தால் இருக்கலாம், அதனால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு ஃபாரின் ட்ரிப் ஒன்று கிளம்புறாங்க. So husband wife. So அந்த சமயத்தில் அந்த ஃபாரின் ட்ரிப்பு ஒரு கண்ட்ரிக்கு போகிறாங்க. அந்த கண்ட்ரி அஜர்பைஜான்னு வச்சுப்போம். ஸோ அந்த அஜர்பைஜான் நேஷ்னல் ஹைவேல ஒய்ஃபு காணாமல் போயிடுறாங்க எதிர்பாராத விதமாக. அதனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃபை தேடுற வேலையில் இறங்குறாரு. ஸோ சோலோவாக தேட ஆரம்பிக்கிறாரு. தேடுறாரு தேடுறாரு, கிடைக்கவே இல்லை. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒய்ஃபை கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த vidaamuyarchi படத்தோட ஒட்டுமொத்த கதையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஒருவேளை பிரேக் டவுன் ஹாலிவுட் மூவியோட இன்ஸ்பயரில் ரெடி ஆனால் மட்டும், ஒருவேளை வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரியில் கூட இந்த படம் இருக்கலாம். மேபி படத்தோட டீசர் வந்தால் நமக்கு எல்லா விஷயமும் தெளிவாகவே தெரிஞ்சிடும். கண்டிப்பாக டீசரில் இல்லைன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அப்டேட் ஒன்று கண்டிப்பாக ஆகஸ்ட் செகண்ட் வீக்கில் ரிலீஸ் ஆகும். அப்போ ரிலீஸ் டேட்டை மென்ஷன் பண்ணுவாங்க. பார்க்கலாம் அக்டோபர் ரிலீஸ் ஆகுதா இல்லை நவம்பர் ரிலீஸ் ஆகுதான்னு. ஸோ எப்போ ரிலீஸ் ஆனாலும் இந்த படம் சம்பவம் பண்ணும், கண்டிப்பாக பந்தயம் அடிக்கும். ஏன்னா மகிழ் திருமேனி இவங்களோட ரைட்டிங் ஒர்க்கு அந்த மாதிரிங்க. ஓகேங்களா? Thank you.